நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களை வணங்கினால் தடைகள்லாம் நீங்கி வேண்டியதெல்லாம் கிடைக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஜோதிட சாஸ்திரப்படி ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையுமே நவகிரகங்கள் முக்கியமானவர்களாக இருக்காங்க. ஆனால் எந்த பலன் கிடைக்க எந்த கிரகத்தை வணங்க வேண்டும்ங்கிறது தான் இங்கே பல பேருடைய சந்தேகமாக இருக்குது. கிரகங்களையும் அதன் பலன்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பேரும் புகழும் வேண்டும்னு நினைக்கிறவங்க சந்திர பகவானையும், நல்ல உடல் நலம் மற்றும் ஆரோக்கியம் வேண்டுவோர் சூரிய பகவானையும், கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டுவோர் செவ்வாயையும், இடம் வாங்குதல் மற்றும் புத்தி கூர்மைக்கு புதனையும், சமூகத்தில் அந்தஸ்து மற்றும் மரியாதை வேண்டும்னு நினைக்கிறவங்க குரு பகவானையும், பிறரை கவரும் தோற்றத்திற்கும் பேச்சிற்கும் சுக்கிர பகவானையும், திடமான மனம் மற்றும் சொல்லுக்கு சனீஸ்வரரையும், எதிரியை வெல்லும் தன்மைக்கு ராகுவையும், உலகம் போற்றும் ஞானம் பெற கேதுவையும், இப்படி ஒவ்வொரு பலனை பெற அதற்கேற்ற கிரகங்களை வேண்டி நாமும் அருள் பெறுவோம். நன்றி.